Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறது, கர்த்தரிடத்திலே நம்மை கிட்டி சேர்க்கிறது. அல்லேலூயா. அவர் வார்த்தையிலே உண்மையுள்ளவர், அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். வேதத்திலிருந்து வாசிக்கிறோம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராய் புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசபாத்துக்கு எதிராக மூன்று விரோதமான கூட்டம் வந்த பொழுது யோசபாத் உபவாசித்து ஜெபித்து கர்த்தரை எல்லா ஜனங்களோடு, தேசத்தின் ஜனங்களோடு தேடி அர்ப்பணித்து ஜெபிக்கிறார். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் வெளிப்படுத்தி பேசுகிறதை தான் இந்த வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு எதிராய் எத்தனையோ யுத்தங்கள் இருக்கலாம். குடும்பத்துக்கு எதிராய், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராய், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராய், நீங்கள் செய்கிற ஊழியங்களுக்கு எதிராய், பல விதங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராய், உங்கள் சம்பாத்தியங்களுக்கு எதிராய், எந்தெந்த விதத்திலே மறைமுகமாகவோ நேரடியாகவோ பல சூழ்நிலைகளிலே பல சாயல்களிலே யுத்தம் இருக்கலாம். பாவத்தின் யுத்தம் இருக்கலாம், பிசாசு கொண்டு ஒரு யுத்தம் இருக்கு, சுற்றி இருக்கிற மனுஷர்கள் மூலமா யுத்தங்கள் எழும்பலாம், சொந்த குடும்பத்திலே யுத்தம் எழும்பலாம். இப்படி பல யுத்தங்கள் வந்தாலும் கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். நாம் செய்ய வேண்டியதை மாத்திரம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். முதலாவது தேவனை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் தேவனை நோக்கி பார்க்காமல் பிரச்சனையை பார்த்து, யுத்தத்தை பார்த்து, போராட்டங்களை பார்த்து, சுற்றி இருக்கிற மனிதர்களை பார்த்தால் பயந்து விடுவோம், கலங்கி விடுவோம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாமலும் கலங்காமல் இருங்கள் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பாருங்கள், ஜெபத்தை ஏறெடுங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. நம்முடைய பலத்திலோ நம்முடைய பராக்கிரமத்திலோ அந்த யுத்தங்களை செய்ய முடியாது என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு எந்த விதமான பலன் இல்லாமல் இருக்கலாம், கையின் பிரயாசம் இல்லாமல் இருக்கலாம், பண வசதி இல்லாமல் இருக்கலாம், அதை எதிர்த்து போராடுவதற்கு எந்த விதமான ஒரு முகாந்திரம், ஒரு பலன் இல்லாமல் ஜெபிக்க கூட முடியாமல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இந்த யுத்தத்தை நீங்கள் அல்ல, தேவன் செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய யுத்தம் பலமாயிருக்கும். காரணம் அவர் சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த யுத்தம் கர்த்தருக்கென்று நீங்கள் ஒப்பு கொடுத்து விடுங்கள். நீங்களாக மாம்சத்தோடு இரத்தத்தோடும் யுத்தம் பண்ணாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்திலே 4-5 வாசித்து பாருங்கள். நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகள் அல்ல, அவை அரண்களை நிர்மூலமாக்குகிற தேவ பலன். ஆகவே மாம்சத்தோடு இரத்தத்தோடும் நாம் யுத்தம் பண்ணக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. குடும்பத்திலே சண்டை, குழப்பம், வாக்குவாதம், பிரச்சனைக்குரிய காரியங்கள், குற்றம் குறை சொல்லுவது, குற்றம் சாட்டுவது, காயப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் நிறுத்திவிட்டு அதற்கு எதிராக அதற்குரிய காரணங்களை சத்துரு கொண்டு வந்த எல்லா யுத்தங்களையும் கர்த்தர் எல்லாவற்றிலும் முறியடித்து நமக்கு ஜெயம் கொடுக்கும்படி கர்த்தரை சார்ந்து விசுவாசித்து நம் ஆவியானவரை சார்ந்து கொள்ளுவோம். யுத்தத்தை கர்த்தர் நடப்பிப்பார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களோட இருக்கிறேன், உங்களோட இருக்கிறேன். இன்றைக்கு யாரும் கூட இல்லை, எனக்காக யாராவது பேசும்படி யாரும் இல்லை, என் கூட இருக்க ஒத்தாசையா இருக்க யாரும் இல்லை என்றெல்லாம் யோசிக்காதீங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். யோசபாத்தோடு கர்த்தர் இருந்தார், ஜனங்களோடு கர்த்தர் இருந்தார். அந்த மூன்று கூட்டத்துக்கு எதிராக ஒருவருக்கு ஒருவர் எதிராக ஆண்டவர் எழுப்பிவிட்டு அவர்கள் சத்துருக்களை அவர்கள் மடிந்து போகச் செய்தார். இன்றைக்கு உங்கள் கண்களுக்கு முன்பாக அற்புதம் செய்வார். இந்த நாளில விடுதலை கொடுப்பார். நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், கர்த்தரை துதியுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, யுத்தத்தை பண்ணுகிறவரும் எங்களோடு இருக்கிறவரும் ஆண்டவரே, நீர்தாமே இந்த நாளில் எங்களை திடப்படுத்துகிறவருமாயிருக்கிறீர். இந்த ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் பயமும் கலக்கமும் குழப்பத்தை எடுத்து போட்டு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் திடமனதையும் தைரியத்தை கொடுத்து கர்த்தர் என்னோடு இருக்கிறார், எங்களோடு இருக்கிறார், குடும்பத்தோடு இருக்கிறார், பிள்ளைகளோடு இருக்கிறார் என்ற தைரியத்தை கொடுத்து உம்மிடத்தில் ஜெபிக்கவும் உம்மை நோக்கி பார்க்கவும் உம்மையே நம்பியிருக்கவும் ஆண்டவரே கிருபை செய்யும். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருக்கு எதிரான யுத்தம் ஓய்ந்து போகட்டும். பிசாசுடைய திட்டங்கள், எல்லா சத்துருக்களும் யுத்தங்கள், விரோதிக்கிறவருடைய கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகட்டும். நீர் ஜெயம் தாரும், விடுதலை தந்து நடத்தும். இந்த யுத்தம் ஆண்டவரே உம்முடையது என்று சொல்லியிருக்கிறீர். தொடர்ந்து நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், பயப்படாதிருங்கள், கூடவே இருப்பார்.